பாபநாசம் அருகே ஐயம்பேட்டை ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ஐயம்பேட்டை ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரி சார்பில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் கல்லூரி தாளாளர் கலியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் மெல்டன் ராஜ் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பன்னீர்செல்வம், சுப்பிரமணியன், முருகேசன், முத்துச்சாமி, அன்பு செழியன், பெரியசாமி, கனகசபை ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் ஸ்ரீ முத்துமுனீஸ்வரர் ஆலயத்தில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவிகள் தென்னங்கன்றுகளை நட்டு வைத்தனர். இம்முகாமில் கல்லூரி பேராசிரியர் முருகவேணி, எழிலரசி, இலக்கியா, ரூபிலா, வித்யா, குணேஸ்வரி, ஜமீர் பாட்ஷா, மணிவண்ணன் மற்றும் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.